மதுரை மாவட்ட தொழில் மையம் சார்பாக மனித நேய வார விழா மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் எஸ் கணேசன் தலைமையிலும், fedcrot தலைவர் எஸ் கிருஷ்ணவேணி, பொருளாளர் ஜி சாராள்லூபி ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்றது.
பொதுச் செயலாளர் எஸ் அங்குசாமி வரவேற்று பேசினார். fedcrot நிர்வாக இயக்குனர் மா சுப்புராம் துவக்க உரையாற்றினார். மாவட்ட தொழில் மைய துணை பொதுமேலாளர் எம் ஜெயா மனிதநேய செயல்கள் குறித்து விளக்கி பேசினார். மாவட்ட தொழில் மைய பொதுமேலாளர் எஸ் கணேசன் கூறியதாவது: முதியோர் இல்லங்களில் தாய் தகப்பனாரை விட வேண்டாம் எனவும், வீட்டிலும் வெளியிலும் அலுவலகத்திலும் மனிதநேயம் உள்ளவர்களாக நாம் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும் என பேசினார். கதர் கிராம தொழில் ஆணையம் உதவி இயக்குனர் செந்தில்குமார் பேசுகையில், சுயதொழில் துவங்க 35% வரை மானியத்துடன் கடன் பெறலாம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர்கள் விஜயவள்ளி, ஷீபா, தீபா ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் பயிற்சியாளர் கண்ணன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குடும்ப நல ஆலோசகர் கதிரவன் சிறப்பாக செய்திருந்தார். Kalam TV செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
மனிதநேயம். நிறைய பேர் பேரண்ட்ஸை நம்ம பாக்குறது இல்லை, அது ஒரு பிரச்சனை. கல்யாணம் வாங்கி போனோடனே மாமியாரை பாக்குறது அது பிரச்சனை, மாமனார் மாமியாரை பாக்குறது பிரச்சனை வரும். அங்கேயே ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து பேரண்ட்ஸோ அல்லது மாமனார் மாமியாரோ ரெண்டு பேரும் ஒன்னா ட்ரீட் பண்ணாலே அதுவே வந்து ஒரு மனிதநேயம். ஒரு வீட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ற மனிதநேயம். நம்மளும் வந்து ஒரு காலத்துல என்ன ஆகும், பேரண்ட்ஸ் ஆகும் அல்லது மாமனார் மாமியார் ஆகும். அப்ப நம்மளை பார்க்கணும். அப்ப நம்ம செய்யறத நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இன்னைக்கு என்ன செய்யறோமோ அதே வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் நம்ம எல்லாம் செயல்பட்டோம்னா அங்க வந்து மனிதநேயம் வந்து மலரும். ஸோ அந்த
நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்த்ததிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம தான் சொல்லிக் கொடுக்குற நல்ல விஷயங்களையும் சரி, தவறான பழக்கங்களையும் நமக்கே தெரியாம சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுப்போம்? ஒரு உணவு கொடுத்தோம்னா மற்றவர்களிடம் பகிர்ந்து உண்ண வேண்டும் சொல்லணும். நீ மட்டும் சாப்பிடு, யாருக்கும் கொடுக்காதப்பா. ஆட்டோல பஸ்ல ஏறினா டிக்கெட் வாங்கியிருக்க, நீ இடத்த புடிச்சுக்கோ, யாருக்கும் இடம் கொடுக்காத, அவங்க நின்றுட்டு வரட்டும். நம்ம கேட்டோம்னா டிக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு முடியாதவங்க எல்லாம் நிக்கிறாங்க, அவங்க முன்னாடி வந்து மனித நேயம் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? குழந்தைய தூக்கி நம்ம மடியில உட்கார வச்சுட்டு இடம் கொடுங்கன்னு சொல்லுவோம். இப்ப இந்த மாதிரி ஒரு சிறு சிறு பழக்கங்களை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறப்ப இது மனதில் விதைக்கப்பட்டு பெரிதான உடனே 10 மாதம் வளர்த்து மடியில் சுமந்து, வயிற்றில் சுமந்து, தோளில் சுமந்து, பாராட்டி சீராட்டி வளர்த்த தாய் தந்தையரை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துல விடுறாங்க அப்படின்னா அதற்கு காரணமே நாம தான். நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. நாம் இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுக்க வேண்டும். அது எல்லாருக்குமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நீங்க
பிசினஸ்மேன்களை உருவாக்கிய ஒரு அற்புதமான இடமாக திகழ்கின்றது.
அதற்கு சான்றாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து புகைப்படங்களும் அதை காட்சிப்படுத்துகின்றன. நமக்கு எல்லா புகைப்படமும் பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்புறம் இந்த பக்கம் வரும்போது எங்க டைரக்டர் இருக்காரு, அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. பரவாயில்ல, நம்ம கேஎன்ஜிசி சார்ந்த புகைப்படமும் இதுல இடம்பெற்றிருக்குன்னு. சார் வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க. இப்ப சார் மதுரை மட்டும்தான் பணியாற்றி இருக்காருன்னு பார்த்தா அவர் வந்து இந்த தமிழ்நாடு நுகர்வோர் அமைப்புல ஒரு தலைவர் பொறுப்புல இருக்கிறார், மாநில தலைவர். அது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அதுக்கப்புறம் தென்னக ரயில்வேலையும் உறுப்பினரா இருக்காரு. அப்புறம் இப்ப பேசும்போதுதான் சொன்னாரு, ஆதரவற்ற அமைப்புகள் நிறைய வேற பண்ணிட்டு இருக்காருன்னு. ஆக இது வந்து உண்மையிலேயே இந்த இடமும் சாரும் அவருக்கு கீழே இயங்கக்கூடிய அனைவருமே இந்த மனிதநேய வார விழாவிற்கு உகந்த ஆட்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறலாம்.